معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي رفع شأن العلم والعلماء وجعل نبينا صلى الله عليه وسلم العلماء ورثة الأنبياء، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين إلى يوم الدين. أما بعد. ஈருலகை படைத்த ஒரே இறைவனாகிய அல்லாஹ்விற்கே அனைத்துலக புக அனைத்துலக புகழும் உண்டாவதாக. இப்பொழுது நான் உங்களுக்கு முன்னால் பேசி பேசி வருகின்ற தலைப்பு என்னவெனில், அது மனிதனுக்கும் மிருகத்திற்கும் இடையே இருக்கின்ற ஒரு வேறுபாடு. அதாவது அது ஒரு ஒளி. எப்படிப்பட்ட ஒளி என்றால், இறைவன் தன் நாடுகின்ற அடியார்களுக்கு அதன் மூலம் நேர்வழி காட்டுகின்றான். அது என்னவெனில், அதுதான் கல்வி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் ஒரு ஆசிரியராக கற்றுக் கொடுத்தான் இஸ்லாத்தை. அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், வமா யன்திகு அனில் ஹவா. அவர் வீணான பேச்சுகளை பேச மாட்டார். அதற்கடுத்தபடி அதற்கடுத்தபடியாக கூறுகின்றான், அவர் தாம் வஹி இறக்கி அறி- அறிவித்ததை தவிர வேறு எதையும் பேச மாட்டார் என்பதாக கூறுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியிலோ ஏதோ ஒரு காலேஜிலோ அவர்கள் படித்து வரவில்லை. இறைவன் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். இறைவன் அவர்களுக்கு முதல் முதலில் அவர்களுக்கு வஹி இறக்கும் பொழுது கட்டளையாக இருக்கிறது என்னவெனில், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். நபியே, உம்மை படைத்த இறைவனின் மீது இறைவனுடைய பெயரை கொண்டு நீ படிப்பீராக என்பதாக அறிவித்தான். நான் இதன் இதனால் நான் எந்தவித யூனிவர்சிட்டியோ காலேஜையோ நான் கேலி செய்யவில்லை. மாறாக நீங்கள் கல்வியை பயின்றீர்கள் என்றால் குர்ஆனின் படியும் சுன்னாவின் படியும் அது எவ்வாறு வழிகாட்டுகின்றது என்பதை பற்றி அறிந்து கொண்டு நீங்கள் கல்வியை கற்க வேண்டும். முதலாவதாக கல்வி. நாம் அனைவரும் பல முறை பல உரைகளில் பல மேடைகளில் நாம் கேள்விப்பட்டிருப்போம். இதனை நாம் உள்ளத்தை மிகவும் பசுமையாக வைத்துக் கொள்வதற்காக இது மிகவும் ஒரு குறிப்பிட்ட முக்கியமான விஷயம் என்பதாக நான் இதை மறுபடியும் ஞாபகப்படுத்துகின்றேன். மல்லா அதபலஹு வலா இல்மலஹு. யாரிடத்திலே ஒழுக்கம் இல்லையோ அவரிடத்திலே கல்வி இல்லை. ஒழுக்கம் கல்வி இல்லாமல் ஒழுக்கம் இருந்தால் அவர் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் அவரை அவரை அல்லாஹ் தஆலா உடனே இறக்கி விடுவான். இது எடுத்துக்காட்டாக இப்லீஸை எடுத்துக் கொள்ளலாம். இப்லீஸ் இறைவனுக்கு அடிபணிந்து வாழ்ந்து அவனை பற்றி அறிந்து அடிபணிந்து அடிபணிந்து ஏழாவது வானத்திற்கு இறைவன் அவனை அவனை உயர்த்தினான். அதற்கு பிறகு உயர்த்துவது மட்டும் விட்டுவிடவில்லை, மாறாக மலக்குமார்கள் அனைவருக்கும் ஒரு ஆசிரியராக நியமித்தான். அது மட்டுமல்ல, சுவனத்தின் காவலாளியாகவும் அவனை நியமித்தான்.
அவனிடத்தில் ஒழுக்கமில்லை என்ற ஒரே காரணத்தினால், அவன் இறைவனுடைய கட்டளைக்கு அவன் அடிபணியவில்லை என்ற ஒரே காரணத்தினால் அவன் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் அவனை இறக்கிவிட்டான். அதே போல்தான் உங்களிடத்தில் ஒழுக்கம் இருந்தால் உங்களுடைய உங்களுடைய தரஜாவை அல்லாஹ் தஆலா உயர்த்துவான். குர்ஆனிலே கூறுகின்றான், இர்ஃபஅல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். அது இறைவன் படித்தரங்களை உயர்த்துவான். எப்படிப்பட்டவர்களுடைய படித்தரம் என்று தெரியுமா? உங்களிலே ஈமான் கொண்டவர்களுடைய படித்தரம். அதற்கு அடுத்தபடியாக மிகவும் முக்கிய மிகவும் இதற்கு அடுத்தபடியாக முக்கியமானது அல்லாஹ் தஆலா அடுத்தபடியாக கூறுகின்றான். அதாவது உங்களில் கல்வி வழங்கப்பட்ட அறிவாளிகளை அல்லாஹ் தஆலா உயர்த்துவான் என்பதாக கூறுகின்றான். நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதெல்லாம் ஒது செய்கின்றார்களோ அப்பொழுதெல்லாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒது செய்யும் தண்ணீரை கொண்டு அவர்களுக்கு கொடுப்பார்கள். அவர்கள் இந்த ஒழுக்க ஒழுக்கமான செயலின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடத்திலே அவர்களுக்காக கல்விக்காக பிரார்த்தனை செய்தார்கள். அவரை இறைவன் எவ்வாறு உயர்த்தினார் என்று தெரியுமா? ரயீசுல் முஃபஸ்ஸிரீன் என்று அழைக்கும் அளவிற்கு, அதாவது தப்சீர் செய்பவர்களில் தலைவர் என்று அழைக்கும் அளவிற்கு அவருடைய தரஜாவை அல்லாஹ் தஆலா அவருக்கு உயர்த்தினார். இப்படிப்பட்ட உயர்வும் கண்ணியமும் கல்வி கற்பவர்களுக்கு தான். கல்வியை நாம் சும்மா பொடுபோக்காக கற்றுக்கொள்ளக்கூடாது, முழு ஈடுபாட்டோடாக கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் இங்கு வந்திருக்கின்றோம், இங்கு ஐந்து வருடங்கள் முடித்து நான் இங்கிருந்து பட்டம் சென்று செல்ல வேண்டும் என்று நீங்கள் நினைக்க வேண்டும். உங்களுடைய நோக்கம் கல்வியை கற்பதாக இருக்க வேண்டும். வீண் விளையாட்டின் பக்கம் உங்களுடைய நம்முடைய நம்முடைய கல்வியை கற்பதிலிருந்து வீண் விளையாட்டின் பக்கம் நாம் செல்லக்கூடாது. இதற்கு உதாரணமாக இமாம் மாலிக் அவர்கள், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மதீனாவிலே அவர்கள் மாணவர்களுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உங்கள் அனைவருக்கும் தெரிந்ததுதான். அந்தலூசில் இருந்து ஒரு மாணவர் அவரிடத்திலே கல்வி கற்க வந்திருக்கின்றார். மதீனாவிலே யாருக்கும் தெரியாது. யானை என்று கேள்வி யானை என்பதை கேள்விப்பட்டிருக்கின்றார்கள். யானை என்பது மிகப்பெரிய படைப்பு, இறைவனுடைய படைப்பு என்று கேள்விப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் எவ்வாறு இருக்கும் என்று அவர்களுக்கு தெரியாது. ஒரு முறை யானை வருகின்றது மதீனாவிற்குள் என்று கேள்விப்பட்டவுடன் அனைத்து மாணவர்களும் எழுந்து சென்று விட்டார்கள். ஆனால் அந்த அந்தலூசில் இருந்து பயணம் செய்து கல்வி கற்பதற்காக வந்த அந்த மாணவர் மட்டும் எழுந்து செல்லவில்லை. இமாம் மாலிக் அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், ஏன் நீ எழுந்து செல்லவில்லை, நீ யானை பார்த்துள்ளீரா என்று கேட்கின்றார்கள். நான் யானை பார்க்கவில்லை என்று கூறுகின்றார்கள். அப்புறம் போக வேண்டியதானே என்று கேட்கின்றார்கள். அதற்கு அந்த மாணவர் கூறிய பதில் என்ன தெரியுமா? நான் கல்வி கற்பதற்காக வந்துள்ளேன், யானையை பார்ப்பதற்காக வந்துள்ளேன், வந்து வந்துள்ளவில்லை என்பதாக கூறினார்கள். அவர்கள் கல்வி கற்பதற்காக என்றால் அவர்களுக்கு எவ்வளவு மிக பிரியமான எந்த விஷயம் அவர்கள் அவர்களுக்கு தடுத்தாலும் அவர்கள் அதிலிருந்து அவர்கள் பின்வாங்கவில்லை. அப்படித்தான் நாம் முழு ஈடுபாட்டோடு கல்வியை கற்க வேண்டும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா. அதாவது பயனற்ற கல்வியிடமிருந்து இறைவா உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகின்றேன் என்பதாக துஆ செய்தார்கள். பயனற்ற பயனுள்ள கல்வி என்பது என்ன தெரியுமா? இறைவனிடத்திலே உங்களை நெருக்கமாக்கும், அதுதான் பயனுள்ள கல்வி. அது உங்களுக்கு இரு இம்மையிலும் பயனளிக்கும், மறுமையிலும் பயனளிக்கும். அப்படிப்பட்ட பயனுள்ள கல்வியை தான் நாம் கற்க வேண்டும். நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக வரவில்லை, மாறாக மற்றொரு உலகத்தில் வாழ்வதை தயார் செய்வதற்காக வந்துள்ளோம் என்பதை ஞாபகத்தில் வைத்து நாம் கல்வியை கற்க வேண்டும். அது மட்டுமல்ல, இமாம் ஷாஃபி அவர்கள் கூறுவார்கள், கல்வியை கற்பதில் நான்கு விதத்தில் நான்கு மனிதர்கள் என்பதாக கூறுவார்கள். முதலாவது விதத்தில் உள்ள மனிதன் எப்படிப்பட்டவன் என்று தெரியுமா? அவன் சொல்வான், அவன் எண்ணிக்கொள்வான், நான் தான் மக்களிலே மிகவும் அறிந்த மனிதன் என்று எண்ணிக்கொள்வான். இரண்டாவது மனிதன், எனக்கு கல்வியை நான் முக்கால் பகுதியில் கற்றுத் தேர்ந்து விட்டேன், இன்றும் எனக்கு கற்க வேண்டியது கால் பகுதி தான் என்று எண்ணுவான். மூன்றாவது மனிதன், நான் கற்றது கால் பகுதி தான், ஆனால் நான் கல்லாதது முக்கால் பகுதி என்று எண்ணி விடுவான். ஆனால் இறுதி மனிதன் எவ்வாறு எண்ணுவான் தெரியுமா? நான் கற்கவே இல்லை, ஆனால் அவன் கற்றிருப்பான். ஆனால் அவன் எப்படி எண்ணுவான்? நான் கற்கவே இல்லை என்று எண்ணி அவன் கற்றுக்கொண்டே இருப்பான். அவ்வாறாகத்தான் நாம் உருவாக வேண்டும். எனவே இறுதியாக ஒன்றை கூறி உங்களிடத்திலிருந்து நான் விடைபெறுகின்றேன். அல் இல்மு நூறும் வல் ஜஹ்லு லலாலும். அதாவது கல்வி என்பது அது ஒரு ஒளி, அறியாமை என்பது, அறிவு என்பது ஒளி என்றால் அறியாமை என்பது இருள். வமன் அராத சஆதத்த துன்யா வல் ஆஹிரா, யார் இம்மையின் இம்மை மற்றும் மறுமையினுடைய நலவை, அதாவது சந்தோஷத்தை எவன் விரும்புகின்றானோ, ஃபஅலைஹி பில் இல்மின் நாஃபிஅ வல் அமலில் ஸாலிஹ். அதாவது அவன் பயனுள்ள கல்வியை கற்க வேண்டும், மேலும் அவன் நல்ல அமல்களை செய்ய வேண்டும். ஆகவே நாம் எதை கேட்டோமோ, அதாவது கல்வியை பற்றிய சிறப்புகளை அறிந்து, மேலும் அதனுடைய அதனுடைய நாம் எவ்வாறு அதனுடைய முக்கியத்துவத்தையும் அறிந்து பயனுள்ள கல்வியை கற்பதற்காக வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்று கூறி இந்த அளவில் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.